ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா?
ஏன்
ஒரு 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 குலமும் அறியா என்னை
என்னை
உங்கள் குலத்துன்னோடு ஒருவனாக்கி
ஒருவனாக்கி
தேரூர் அளவர் மலையில் வளர்ந்த என்னை
என்னை
செம்பன் மணிமுடி சூட்டி அம்புராசி
அமுராசி
நீரூரு முழுபாளர் பலரும் போற்ற நின்னில சேர்பர வைத்தாய் நிலைக்க என்று ஏரூரும் கதிர்முடியாயுற்ற போரில் யார்க்கிணையன் உயிர் விடுவது எம்புவாயே.
போற்று என்று போரில்
துரியோதனா, நான் எந்த மதத்தைச் சேர்ந்தவன்,
அண்ணா,
சேர்ந்தவன் சேர்ந்தவன் சேர்ந்தவன்
எந்த குலத்தைச் சேர்ந்தவன், எந்த ஜாதியைச் சேர்ந்தவன் அப்படி என்று அறிய கிடந்த என்னை உங்கள் குலத்திலே என்ன ஒருவன் ஆக்கிக் கொண்டாயே, அந்த நன்றி நான் மறந்து விடுவேனா?
என்னை ஆ
வில்லரங்கேற்ற காலத்திலேயே கர்ண ஒரு தாழ்ந்த ஜாதியால் ராஜாக்கள் வெளிவரக்கூடாது என்று சபையில் வளர்த்தால் வெளியவர்களேயே, அந்த நேரத்திலேயே அரசன் இவன் நாட்டுக்கு ஒரு அரசன் அப்படி என்று என்னை அங்க நாட்டுக்கு அரசன் ஆக்கி வைத்தாயே, அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா?
ஆ ஆமா என்று வைத்து
உன் செல்வன் நல்லா வாரி கொடுத்து அண்ணா யார் எப்பறம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுக்கிற அப்படி என்று சொன்னாயே, அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா?
முடியாது. அண்ணா ஆ முடியாது.
துரியோதனா, என்னென்று கொன்றார்க்கு உய்வுண்டா உய்வில்லை செய்யினென்று கொன்ற மகற்கு.
ஆ அதற்கு
ஒரு மனிதன் எந்த நன்றி வேண்டுமானாலும் கொன்று விடலாம், மன்னிப்பு உண்டு.
ஆமா,
காலத்தினார் செய்த நன்றி அது சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது.
யாராலையும் மறக்க முடியாது.
தக்க சமயத்தில் விரைந்தோடி ஆபத்தில் விரைந்தோடி வந்து தம்மை காவல் செய்து உதவி இருக்கிறது.
ஆ
அந்த நன்றியை மறந்தவன் வாழவே முடியாது.
மறக்கவே முடியாது, மறக்கவும் கூடாது.
சத்தியமாக சத்தியமாக வெற்றி தருகிறேன், சத்தியமாக வெற்றி தருகிறேன், சத்தியமாக வெற்றி தருகிறேன், பச்சைக்கு அகலவாக்கியம் செய்கிறேன். பயப்படாத பயப்படாத.
அண்ணா, என்னைக்குத்தான் என் மனசு தெளிவா இருக்குது.
என்னப்பா என்